Hi friends, good morning. Welcome to my channel. It's a buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மீன்ஸ் க்ளோசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸாக திங்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
கிராமத்துலலாம் குழந்தைங்க வந்து வெளியே போய் விளையாடுவாங்க, எல்லாத்துலேயும் கை வைப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வராது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைஜீன் ஹைப்போதசிஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சின்ன வயசில் கல்லுலையும் மண்ணுலையும் கையை விட்டு விளையாடுறீங்களோ, லேட்டர் லைஃப்பில் உங்களுக்கு அலர்ஜியும் இன்ஃபெக்ஷன் ரிஸ்க்கும் வரதுக்கான சான்சஸ் கம்மி அப்படின்றது தான் இந்த ஹைஜீன் ஹைப்போதசிஸோட சாராம்சம். இது இந்த சிம்பிளை பார்த்தா உங்களுக்கு வேற ஏதாவது ஞாபகம் வருதுங்களா? மெர்சிடிஸ் பென்ஸோட கார் சிம்பிள் பார்த்துருக்கீங்களா? ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும். ஸோ பேசிக்காக இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே சயின்டிஃபிக் பேக்ரவுண்டில் இருக்கிறதுனால ஹியூமன் மைக்ரோபயோட்டா ப்ராஜெக்ட் அப்படின்னு 2004 அமெரிக்காவில் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. உடம்புல அக்கில் இருந்து, ஆசன வாயிலிருந்து, பிறப்புறுப்புல இருந்து, வாயிலிருந்து, தோள் பட்டையிலிருந்து, முழங்கையிலிருந்து எல்லாருக்கும் ஸ்வாப் எடுத்து பாக்டீரியா இருக்கான்னு செக் பண்ணாங்க. பாக்டீரியா இருக்கா இல்லையா உங்க உடம்புல இருக்கு. ஸோ ஒரு சமயத்துல இங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு காலையில குளிச்சு புது ட்ரெஸ் போட்ட யாரா இருந்தாலும் உங்க உடம்புல 3000 ஹெல்த்தி பாக்டீரியா இருக்கு. ஸோ நீங்க பாக்டீரியால உயிரே வாழ முடியாது. மோஷன் போனா ஸ்மெல் வரதுக்கு ரீசன் அதுதான், உங்களுடைய ஸ்வெட்டு ஸ்மெல் வரதுக்கு அதுதான், வாயில ஸ்மெல் வரதுக்கு ரீசன் அதுதான், உங்களுடைய டைஜஷன் சீராக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அதுதான். ஸோ இந்த ஹியூமன் மைக்ரோபயோட்டா ப்ராஜெக்ட்ல என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, உங்க உடம்பு இயக்கிறது மூளை இல்லை. எது இயக்குது உங்களை? Stomach, your intestine. So it is called as the gut brain axis. So உங்களுக்கு வந்து சப்போஸ் இங்கே இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு நான் சொல்றது சிம்பிளாக கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே பீரியட்ஸ் வரப்போகுதுன்னு தெரியும். எப்படி தெரியும்? பிரெஸ்ட் ஸ்வெல்லிங் இருக்கலாம், கை கால் வலி இருக்கலாம், காலில் நீர் தேங்கலாம், சில பேருக்கு வாமிட்டிங் வரலாம், சில பேருக்கு டயரியா வரலாம், சில பேருக்கு இன்டைஜஷன் வரலாம். இதுக்கு எல்லாமே இந்த பாக்டீரியா தான் காரணம். இப்போ அடுத்த வாரம் எக்ஸாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரமே அதை பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த வாரம் வயிற்று கலக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, ஏன்னா எனக்கு வயிற்று கலக்குது, நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் பண்ண பாதிப்பு, ரைட்? ஸோ அதெல்லாம் தான் அந்த ஆங்ஸைட்டி தான் வந்து உங்களுடைய ஸ்டமக்கை மெயினாக அக்செப்ட் அண்ட் மாற்றக்கூடிய முக்கியமான விஷயம். ஸோ அறிவியல் ரீதியாக இன்னும் காலப்போக்கில் எதுவாக மாறப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வயிறை எல்லாத்தோடையும் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கட் யூட்ரஸ் ஆக்சிஸ் இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு காரணமாக இருக்கலாமா? கட் டீத் ஆக்சிஸ் உங்களுக்கு சொத்தப்பல் வரதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாமா? கட் பிரெயின் ஆக்சிஸ், ஏன்டா ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் சிடு சிடுனே இருக்கான் அப்படின்னா அவனுடைய வயிற்றுல நிறைய பேட் பாக்டீரியா இருக்கலாம். உங்க பேட்ச்ல ஒருத்தன் எப்பவுமே ஓவர் ஜாலியாக இருக்கான்னா அவனுக்கு ஓவர் குட் பாக்டீரியா கூட இருக்கலாம், சரிங்களா? ஸோ எல்லாமே நீங்க சாப்பிடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதுல வந்து பாக்டீரியா உண்டு. So it's very very important, ரைட்டுங்களா? Next beauty. So இன்னைக்கு இந்த பியூட்டியை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சைல்டு மேக்கப். எத்தனை பேருக்கு தெரியும் சைல்டு மேக்கப் இருக்கு? கை தூக்குங்க பார்ப்போம். குழந்தைங்களுக்கு மேக்கப் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. யாருக்குமே தெரியாதா? I'm shocked. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான மேக்கப் ஐட்டம் இன்னைக்கு மார்க்கெட்டில் is one of the biggest selling products. அதுலேயுமே ஆர்கானிக், ஆயுர்வேதா, சித்தா ப்ராடக்ட்னு இருக்கு. லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கை தூக்குங்க. இந்த ரூம்ல மேக்கப் போடாதவங்க யாரும் கை தூக்குங்க. உண்மையாக சொல்லணும். ஸோ அதுவே கூட்டம் கம்மி தான் ஆக்சுவலாக. பசங்களை விட்டுருங்க பாவம்.
அதுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் கை தூக்குற ஆளுங்க. நான் மேக்கப் போட எத்தனை லேடிஸ் மேக்கப் போடாம வந்திருக்கீங்க? ஸோ பாருங்க, ஜஸ்ட் you can see ரொம்ப கம்மி. நான் இது தப்பு கரெக்டுலாம் I'm not saying. The problem is world அப்படி மாறிட்டு இருக்கு. லிப்ஸ்டிக் போட்டாலும் மேக்கப் தான். பட் இப்போ குழந்தைங்க மேக்கப் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. பட் நான் இது எதுக்காக இந்த கான்செப்டை எடுத்துட்டு வந்த இந்த பியூட்டி கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த ரூம்ல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க, இல்லை பீடியாட்ரிக்ஸ் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும், the first and foremost thing is this. இந்த லெஃப்ட்ல இருக்கு பார்த்தீங்களா, இது எவ்வளோ அழகான ஒரு பழமொழின்னு பாருங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
It's sponsored by Buymote mobile app. Thank you friends.